ஃப்ரெண்ட்ஸ், E I L துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரியை பொறுத்த வரைக்கும் அறுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வந்து சேலரி வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகார நிலையான பதவிகளில் தான் வந்து போஸ்டிங் வந்திருக்கு. இன்டர்வியூ மட்டும் தான் உங்களுக்கு இருக்க போது, எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபோர்த்து செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Engineers India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தான் உங்களுக்கு வந்து பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கேட்டகரியில் வந்து போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கெமிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து மெக்கானிக்கலு, ஸோ அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கலு, ஆர்கிடெக்சரு, கெமிஸ்ட்ரி, ஸோ உங்களுக்கு சிவில் கேட்டகரி, கன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டகரி, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஸோ ப்ராஜெக்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஃபினான்ஸு, லைப்ரரி, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வேரியஸ் கேட்டகரியில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ அந்தந்த கேட்டகரிக்கும் வேகன்சி வந்து பாருங்கள் பிரேக்கப் பண்ணி உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சீனியர் மேனேஜர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து பாருங்கள் பிஇ, பிடெக், பிஎஸ்சியில் வந்து நீங்கள் கெமிக்கல் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அந்த டிகிரியில். ஸோ நாற்பது வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து manager level posting, senior manager level போஸ்டிங்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஇ, பிடெக், பிஎஸ்சியில் வந்து கெமிக்கல் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா எம்டெக்கில் வந்து நீங்கள் கெமிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அப்படி சீனியர் மேனேஜராக இருந்தால் நாற்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து சீனியர் மேனேஜரில் மெக்கானிக்கல் ட்ரேடுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்குமே நீங்கள் பிஇ, பிடெக், பிஎஸ்சியில் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் கெமிக்கல், மெக்கானிக்கல் முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி வந்து பாருங்கள் மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஆர்கிடெக்ட் கேட்டகரினா நீங்கள் இருபத்தெட்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு பிஆர்க்கு வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. சயின்டிஃபிக் ஆஃபீஸருக்கு வந்து பாருங்கள் பிஹெச்டி வந்து நீங்கள் கெமிஸ்ட்ரி இல்லைனா வந்து கெமிக்கல் சயின்ஸ் இந்த மாதிரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள் இன்ஜினியர் கேட்டகரியிலே வந்து மெக்கானிக்கல் சப்ளை செயின் கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் பிஇ, பிடெக், பிஎஸ் பிஎஸ்சியில் வந்து பாருங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன்லேருந்து ஏஜ் லிமிட்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து வேரி ஆகும். ஸோ அந்தந்த ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஒரு ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. அதிகார நிலையான பதவிகள் தான். Manager, senior manager, deputy manager லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சேலரிலாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வேறு லெவலில் வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு சேலரி வந்து பாருங்கள் அறுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வந்து இருக்கும். Engineer category, so officer, scientific officer, architect கேட்டகரிக்கெலாம். அதே டெப்டி மேனேஜருக்குலாம் வந்து பாருங்கள் எழுபதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் சேலரி வந்து வரும். மேனேஜர் லெவல் போஸ்டிங்லாம் எண்பதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம், சீனியர் மேனேஜருக்குலாம் தொண்ணூறாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம். இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே வந்து வேறு லெவலில் உங்களுக்கான சேலரி இருக்கும். இந்த சேலரி இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து வரும். ஸோ டிஏ, ஹெச்ஆர்ஏ, பெர்க்ஸ் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் நான் சொன்ன பார்த்தல அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. அதே ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்டியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க.
பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா எனிவேர் இன் இந்தியான்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து பாருங்கள், இதில் யூனிட் இதுக்கான ஆஃபீஸாக ரீஜனல் ஆஃபீஸ் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நம்ம சென்னையிலையுமே வந்து இருக்குது. உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து மேக்ஸிமம் வந்து சென்னையில் வந்து இருக்கும். அப்படி இல்லைனா உங்களுக்கு எனிவேர் இன் இந்தியா கூட உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். ஸோ அது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து வில்லிங்காக இருந்தால் நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. மோட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இதில் எக்ஸாம்லாம் கிடையாது. ஸோ உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் ஆகிறவங்க எல்லாத்துக்கும் வந்து இன்ட்ரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது எப்படி தெரிவிப்பாங்கன்னா உங்களோட இமெயில் ஐடிக்கு வந்து பார்த்தோன்னா இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ என்ட்ரிக்கு வந்து ஸோ எங்கே இருக்கும் எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இமெயில் மூலிமா உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் வந்து வரும். அந்த இன்டர்வியூ வந்து பார்த்தோன்னா வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலிமா கூட உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டெப்ஸ் ஃபார் அப்ளைங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா engineers dot India dot com கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள் எப்படி அப்ளை பண்ணுங்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. So last date of online application வந்து ஃபோர்த் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள், அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கரெக்டாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், அந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.